Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அமீர்கான் அவர்களுடைய ரோல் கூலி படத்தில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ரோலாக இருக்க போகுது. ஸோ அது ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு ஹிடன் ஜெம்மாக தான் வச்சுருக்காங்க. இந்த படத்துக்கு அங்கே பாலிவுட்டில் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு அமீர்கானோட ரோல் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். அவரை வச்சு தான் அங்கே வந்து அங்கே வந்து ஒரு செல்லிங் பாயிண்ட்டாக அந்த படத்தை வந்து ப்ரொமோஷன் பண்ண போகிறாங்க அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். ஆல்ரெடி ஓடிடியில் இருந்த அந்த பிரச்சனைகள் எட்டு வாரம் கழிச்சு தான் படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்ற அந்த ஒரு கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து சரி பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே சிங்கிள் ஸ்க்ரீன்ஸாக இருக்கட்டும் இல்லை மல்டிப்ளெக்ஸாக இருக்கட்டும் ஒரு பெரிய ஒயிட் நம்பர்ஸில் இந்த படம் வந்து ஸ்க்ரீன் கவுண்டில் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றத பற்றி நம்ம பேசியிருந்தோம். அமீர்கானோட ரோல் வந்து கண்டிப்பாக பிரமாதமாக இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம பேசும்போது யாருமே வந்து அது இல்லை இவர் சும்மா வந்து வியூஸ்க்காக சொல்கிறார் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் இப்போ ஆனந்த விகடனில் இது சம்மந்தமாக ஒரு ஆர்டிக்கலை இப்போ இன்றைக்கி வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, போய் பாருங்கள். அதில் சூப்பராக சொல்லியிருக்காங்க. அமீர்கான் அவர்களுடைய அந்த சஸ்பென்ஸ் ரகசியம் என்ன, ஏன் அவருடைய அந்த கேரக்டர் ரிவீலிங் போஸ்ட்டாக இருக்கட்டும், அஃபிஷியல் போஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை அந்த படத்தோடைய ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டில்ஸோ இல்லை அவரோட ஷூட்டிங் வீடியோவோ ஏதோ மேக்கிங் வீடியோ எதுவுமே இல்லாமல் இருக்குது அப்படின்ற போது அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியமே அதுதான். ஸோ அவரோட கேரக்டர் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்க போது எப்படி விக்ரம் படத்தில் சூர்யா சாரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோலக்ஸ் கேரக்டர் பண்ணி அப்படியே அசத்திருந்தாரோ அதே போல தான் இந்த படத்தை கூலி படத்தில் இவருடைய ரோல் பார்த்தீங்கன்னா ஒரு அசத்தலான ரோலாக இருக்கும். கொஞ்ச நேரம் வந்தாலுமே கூட ரொம்ப எல்லாருமே பிரமிக்க வைக்கிற அளவுக்கு இருக்கும். அவருடைய அந்த கெட்டப்பே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால தான் சஸ்பென்ஸாக வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சூப்பராக சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் போய் பார்த்தா உங்களுக்கே தெரியும். அதே போல் இந்த ஆர்டிக்கலில் சிங்கிள் வீடியோ வந்து அதாவது ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் பூஜா ஜான் அந்த வீடியோ அந்த வீடியோ சாங் தான் வந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக்காக விட போகிறாங்க. அதற்கான எல்லா திட்டமிடலும் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஸோ விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அமீர்கான் அவர்கள் பார்த்தீங்கன்னா சின்னதாக ரோல் பண்ணாலும் நறுக்கா பண்ணியிருக்காரு. அதே போல் ரஜினி சாரோடைய ஐம்பதாவது ஆண்டு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஃபிஃப்டி எய்த் இயர் சினிமாவுக்கு வந்து இந்த வருஷத்தை பிரம்மாண்டமான முறையில் கொண்டாடணும் அப்படின்றதுக்காக தான் கூலியை பார்த்து பார்த்து சன் பிக்சர்ஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. அது ஒன்ஸ் ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா இந்தியா முழுக்க அந்த படத்தை பற்றி தான் பேச்சு இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த ஆர்டிக்கல் சொல்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.